ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு day in my life vlog தான் பார்க்க போகிறோம். அண்ணு வந்து நேற்று வந்திருக்கா. ஸோ இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா மார்னிங்கில் பாவ் பாஜி நேற்று நைட்டே பண்ணியிருந்தேன். ஸோ அதுவே பாவும் நிறைய பாக்கி இருந்தது. கார்லிக் ப்ரெட் மாதிரியும் வாங்கியிருந்தேன். அப்புறம் வெஜ்ஜு ஸ்டூ நேற்று ஆப்பத்து கூட பண்ணியிருந்தேன் காலையில், அதுவும் இருக்குது. அதெல்லாம் பாக்கி இருக்கிறதெல்லாம் வச்சுட்டு திருப்பியும் அந்த பாவ் கார்லிக் ப்ரெட்டெல்லாம் வச்சு சூடு பண்ணிவிட்டு இன்றைக்கி சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட். தோசை மாவு இருக்குது, இருந்தாலுமே இந்த பாவெல்லாம் காலி பண்ணணும், அதனால அதையே செஞ்சிடலாம் அப்படின்ட்டு டோஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். செம்ம வெயில், மனுஷன் ஏசி ரூமை விட்டு வெளியே வர முடியல, அந்த அளவுக்கு இருக்குது. எல்லோரும் வெயில் எப்படி சமாளிக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நேற்று பண்ண முட்டை ஸ்டூ அண்ட் பாஜி கொஞ்சம் ஆறுனதுனால திக்காயிடுச்சு. ரெண்டுத்தையும் மைக்ரோவேவில் சூடு பண்ணி வச்சுருக்கேன். ஸோ சைடில் டீக்கும் வச்சிடலாம். பிளாக் டீ தான், பால் இல்லாமல் போட போகிறேன். ஸோ 2-3 நாள் வந்து கொஞ்சம் மூட் ஆஃபு. எங்கள் வீட்டு பெரிய டவுசர் கூட கொஞ்சம் பிரச்சனை வந்துருச்சு. பையன்கிட்ட என்னவோ அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன், சும்மா இல்லாமல் நடுவில் வந்து பேசிகிட்டு இருந்தாரா. கடைசியில் அவனை அதான் ஒழுங்காக வேலை பாருடா, சமைச்சு சாப்பிடு அப்படிலாம் சொல்லிகிட்டு இருந்தேன். உடனே இவர் தேவையில்லாமல் வந்து வாயை கொடுத்தாரு. அது உடனே என்னவோ சொல்லிகிட்டு இருந்தப்ப, நீ என்ன வீட்டில் எந்நேரம் சும்மா தானே இருக்க, நாங்கள் தான் கஷ்டப்படுறோங்கிற மாதிரி பேசினாரா. எனக்கு செம கோவம் வந்துருச்சு. அதனால 4-5 நாளாக இப்போ பேசுறதில்ல. நேரத்துக்கு சமைச்சு மட்டும் கொடுத்துட்டு நம்ம வேலை செய்யாமல் சாப்பிட்றாங்க இவங்க, வேலைக்கும் ஆள் இல்லாமல் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி எல்லாம் பேசுகிறப்போ தான் நமக்கு கடுப்பாயிரும். முதல்ல சொல்லுவார், இப்போ ரொம்ப நாளாக அந்த மாதிரிலாம் டைலாக் விடலை. அன்னைக்கு அவருக்கும் வாய் நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன், வாயை விட்டாரா. சரி போங்க பேச வேண்டாம் அப்படின்ட்டு ஒரு நாள் ஃபுல்லாக போய் ரூமை விட்டு வெளியவே வரல, கதவை மூடிட்டு உட்காந்துருந்தேன் நான் பாட்டுக்கு. சரி எப்பயும் நம்ம செய்கிற வேலையை செய்வோம்னு சமைச்சு முந்திலாம் கூப்பிட்டு தட்டில் போட்டு கொடுப்பேன். இப்போ சமைச்சு டேபிளில் வச்சுட்டு சாப்பிடுங்கிறது. இப்போ பொண்ணு வந்ததும் அப்படியே லைட்டாக பேச்ச பாறாரு. ஸோ கொஞ்சம் என்ன பேசுகிறோம் எதுக்கு பேசுகிறோம்னு யோசிக்க மாட்டாங்க போல். இந்த இதுவே அப்படி தான் நினைக்கிறேன், டிசைனே இவங்கெல்லாம் ஜென்ஸ் எல்லாம். ஸோ லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிம்பிளாக பீட்ரூட் ஒன்று இருந்தது, கேரட் ஒன்று இருந்தது. அது கூடயே தேங்காய், பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு சர்ச்சர் பண்ணிட்டேன். தனித்தனியாக துருவி அவ்வளோ வேலையெல்லாம் செய்ய வேண்டாம் அப்படின்னு. அதனால் ஈஸியான சமையல் தான். பாவக்காய் சக்கரவள்ளி கிழங்கு வச்சு குக்கர்லேயே சிம்பிளாக ஒரு புளிக்குழம்பு பண்ணிடலான்னு. எவ்வளோ ஈஸியாக சமைக்க முடியுதோ அவ்வளோ ஈஸியாக சமைச்சிட்டு ஓடி போயிடுறது. ஸோ உங்கள் வீட்டில் இருக்க பெரிய டவுசருங்கெல்லாம் எப்படி அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், இந்த மாதிரிலாம் பேசுவாங்களா அப்படின்னு. நமக்குமே இப்போது எனக்கும் இந்த இதெல்லாம் மெனோபாஸ் அது இது இருக்குது, ஏற்கனவே ஹார்மோன்லாம் நல்லா கபடி ஆடிட்டுருக்கு. நம்மக்கிட்ட வந்து வாயை கொடுத்து மாட்டிக்கிறாங்க, என்ன பண்ணுறது? ஸோ இந்த மாதிரி தாங்க போகுது. எங்கள் அப்பா அம்மா அப்படி தான் வயசான காலத்தில் ஏதாவது சின்ன சின்ன விஷயத்துக்கு சண்டை போட்டு எங்கிட்ட அண்ணு அபிக்கிட்டெல்லாம் பஞ்சாயத்துக்கு வருவாங்க. அதெல்லாம் அப்போ பார்த்தா சிரிப்பாக இருக்கும். இப்போ எனக்கும் அதே டைம் வந்துச்சுன்னு யோசிக்கிறப்ப காமெடியாக தான் இருக்குது. ஸோ உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி எதுக்கெல்லாம் ஏதாவது பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி அது இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். யோசிச்சு பார்த்தா கொஞ்சம் காமெடியாக தான் இருக்குது. ஆனாலும் அவளுக்கும் வயசாதே முடியல, அந்த மாதிரியெல்லாம் ஏன் யோசிக்க தோணலைன்னு தெரியல நமக்கு. இஷ்டத்துக்கு வாயை விட்டுட்டு கஷ்டமாக இருக்குது. ஒரு வீட்டில் இருந்துட்டு அந்த மாதிரி இருந்தால் நல்லாவா இருக்குது? ஆனாலும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்க மாதிரி இருக்குது. 10 நிமிஷம் சேர்ந்தாப்புல பேசணும் அப்படின்னா ஏதாவது சண்டை வரும். வா வா கமான் கமான்னு சண்டைக்கு இழுப்பார். அதனால் தேவையில்லாமல் வாயை கொடுக்கறதில்ல. இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துடணும்னு இருந்துடுறது. அப்படி தாங்க போய்கிட்டு இருக்கு. ஸோ அண்ணு வந்ததுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, பேசுறதுக்கு எனக்கும் ஒரு ஆள் கிடச்சிது அப்படின்னு. ஸோ குக்கரில் குழம்பு செய்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, நல்லெண்ணெய் வந்து 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் நிறையா சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா இந்த குழம்பு நல்லாயிருக்கும். ஸோ சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு எல்லாமே உரித்து வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதும் கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், உளுத்தம்பருப்பு தாளிச்சிடலாம். கொஞ்சமாக சோம்பு வாசனைக்கு, அது போக பெருங்காயம். ஸோ இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு மிளகா வத்தல் கிள்ளி சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு உங்களுக்கு எவ்வளோ தேவையாக நிறையா சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய இது பூண்டு, அப்புறம் சின்ன வெங்காயம் 10-15, பீட்ரூட்டுக்கு வெங்காயம் நிறையா இருந்த மாதிரி இருந்தது பல்லாரி, அதனால் அதையும் கொஞ்சம் பாக்கி வச்சுருந்தேன். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்க போகிறேன். என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூளும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து சாம்பார் தூளுக்கு பதில் குழம்பு மிளகாத்தூள் இருந்ததுன்னா அதை சேர்த்துட்டு காரம் சரியாக இல்லை அப்படின்னா கொஞ்சமாக நான் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லாதனால சாம்பார் பொடி ஒரு 3 டீஸ்பூன், மிளகாத்தூள் 2 டீஸ்பூன், மல்லிப்பொடி 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள். அவ்வளோதான் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம். ஸோ இது வந்து எல்லா மசாலாவும் சேர்த்துட்டு கொஞ்சம் பச்சை மணம் போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். அந்த பக்கம் ஃபேன் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அது பொடியெல்லாம் அப்படியே மூஞ்சில் பறக்குது, அதுதான் ஒரு மாதிரி போகுது மூஞ்சி. ஸோ கொஞ்சம் ஃபேஸுக்கு நேராக ஃபேனை வச்சு விட்டுக்கிறது. குட்டி ஃபேன் எப்பயோ வாங்கினது இருக்குது, அதை சார்ஜ் போட்டு போட்டு யூஸ் பண்ணிக்கணும். ஒரு சக்கரவள்ளி கிழங்கு, ஒரு பாவக்காய். அதை வந்து பாவக்காய் கசப்பு போகிறதுக்கு என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தயிர் தண்ணியில் கலந்துட்டு உப்பும் போட்டு ஒரு அரை மணி நேரம் அதில் போட்டு வச்சுருந்தேன். ஸோ நமக்கு வந்து கசப்பு அவ்வளோவா தெரியாது பாவக்காயில். இப்போது புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி கரைச்சி ஊற்றிட்டு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணி, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவுமே கூட தண்ணியில் கலக்கி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் திக்காகிறதுக்காக அரிசி மாவு. அது போக பாவக்காய் அப்படிங்கிறனால வெல்லம் வந்து ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஆப்ஷனல் தான், உங்களுக்கு கசப்பு இருந்தால் பரவாயில்ல அப்படின்னா நீங்கள் வெல்லம் சேர்க்காம கூட விட்டுறலாம். ஸோ எல்லாத்தையும் கலந்துட்டு ஒரு 3 விசில் அளவுக்கு விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் திறந்து கொஞ்சம் கொதிக்க விட்டோம் அப்படின்னா நல்லா திக்காயிடும். தண்ணி வந்து கம்மியாக சேர்த்திங்கன்னா நீங்கள் திறந்து வந்து திருப்ப கொதிக்கவே விட வேண்டாம், அப்படியே இதாகிடும். நான் கொஞ்சமாக தண்ணி ஜாஸ்தி சேர்த்துருக்கேன். ஸோ அப்படியே சைட் பை சைடு பிளாட்ஃபார்மையும் தொடச்சிட்டு கொஞ்ச நேரம் வந்து ஏசி ரூமில் உட்காந்து அண்ணன் ஆஃபீஸ் வேலை பார்த்துட்ருக்கான். சிட்டு டெட்டு கூட கம்பெனி கொடுக்குறாங்க. இப்போ சாயங்காலம் கேழ்வரகு இட்லிக்கு அரைக்கலான்ட்டு 2 கப்பு கேழ்வரகு, 1 கப்பு புழுங்கல் அரிசி, 3/4 கப்பு உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. இந்த கேழ்வரகுல ரொம்ப தூசி இருக்குது, அதனால் நல்லா இது பண்ணி தேய்ச்சி தேய்ச்சி ஒரு 4-5 தடவை அலசி எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லா க்ளீன் ஆகும். தண்ணி வந்து கொஞ்சம் கிளியர் ஆகிற அளவுக்கு 4-5 தடவை அலசி ஊற்றிடணும். சூப்பராக இருக்குது. பஞ்சு பஞ்சாக இட்லி வேறு லெவலில் இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் போன தடவை கூட போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, இட்லி சாம்பார் எல்லாம் போட்டு. ஸோ இன்றைக்கி ஊற வச்சு அரைக்கிறத காட்டலாம் அப்படின்ட்டு நல்லா கழுவுனதுக்கப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு அவல் சேர்த்துருக்கேன். ஒரு 5 மணி நேரமாவது குறைஞ்சது ஊறணும். ஸோ பாருங்கள், ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறமா திறந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு 4-5 நிமிஷம் கொதிக்கட்டும் அப்படின்னு விட்டுருக்கேன். ஸோ அதுவும் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், பீட்ரூட் பொரியல் எல்லாமே சேர்த்து போட்டிருந்தேன் பார்த்தீங்களா. கொஞ்சம் தண்ணி தெளித்து வேக விட்டுருந்தேன். பொரியல் அப்படியே ரெடி ஆகிடுச்சு, எடுத்து வச்சுட்டேன். ஸோ இதுதான் அந்த ஃபேனு, சார்ஜ் போட்டு வச்சுக்கலாம். ஒரு 2 நாள் முன்னாடி ஸ்நாக்ஸுக்கு முறுக்கு பண்ணேன். கொஞ்சமாக அரிசி மாவு, பொட்டுக்கடலை, கொஞ்சம் கடலை மாவெல்லாம் சேர்த்து அதே இதை சீவல் மாதிரியும் போட்டிருந்தேன். ஒரு இது வந்து காலியாக போகுது. பாட்டிலில் வந்து முறுக்கு, நம்ம பட்டர் முறுக்கு மாதிரி வெண்ணெல்லாம் சேர்த்து பண்ணேன். ரெசிபிலாம் அன்றைக்கி எடுக்கலை. ஸோ பாருங்கள், இவனுங்க 2 பேரும் அவங்க படுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கானுங்க. ஸோ அவ்வளோதான். லஞ்ச் வந்து சிம்பிளாக ரைஸு, பீட்ரூட் பொரியல், இந்த குழம்பு ப்ளஸ் தயிர் குழம்பு. இந்த குழம்புக்கும் பீட்ரூட் பொரியலுக்கும் காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருந்தது. எல்லோரும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்டெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு 5 மணி ஆகுது. வந்து இப்போது இது மாவு அரைக்கிறதுக்கு ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து கிரைண்டரில் போட்டுடலாம் அப்படின்னு. ஹேர் கலர் போடணும், ரொம்ப வெள்ளையாயிடுச்சு, அதுவுமே சோம்பேறியாக இருக்குது. சரி, கெமிக்கல் யூஸ் பண்ணாத வரைக்கும் ஓகே அப்படின்ட்டு எவ்வளோ நாள் முடியுதோ விட்டுடலாம் அப்படின்னு திடீர்னு மூடு வந்துச்சுன்னா போடணும். இப்போ சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எப்படி போடுறீங்க, அதை எப்படி அலசுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் காட்டுங்க அப்படின்னு. நல்லா க்ளீன் பண்ணி தான் காய வச்சு வச்சுருப்பேன். இருந்தாலுமே அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நல்லா தண்ணியில் திருப்பியும் அலசிட்டு தான் போடுறது. ஸோ ரெண்டும் சேர்த்தே தானே ஊற வச்சுருக்கோம், தனித்தனியாக அரைக்க வேண்டாம்.
நல்லா அலசிட்டு இதில் இருக்க தண்ணியெல்லாம் வடிச்சிட போகிறேன். கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி அந்த கிரைண்டர் இதில் ஊற்றிட்டு, இது வந்து நம்ம போட்டுட்டெல்லாம் ஓட வைக்க முடியாது. இந்த கிரைண்டரில் வந்து கிரைண்டர் ஓடிட்டே இருக்கப்போ நம்ம போட்டால் தான் அந்த கல் வந்து சுற்றும். ஆக்சுவலாக இதில் இருக்க ட்ரம்மும் சுற்றாது, உள்ளே இருக்க கல் மட்டும்தான் சுற்றும். மற்ற கிரைண்டர் பார்த்துருந்தீங்கன்னா உள்ளே இருக்க கல்லும் சுற்றும், கிரைண்டரும் சுற்றும். அதனால் போட்டு விட்டுட்டு நம்ம ஆன் பண்ணால் கூட ஓடும். இது வந்து அப்படி கிடையாது. முதல்ல மொத்தமாக போட்டுட்டு ஆன் பண்ணோம்னா சிக்கிக்கும், ஓடவே ஓடாது. அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா அது ஓடிட்டு இருக்கப்போ தான் நம்ம அரிசியோ பருப்போ எதுனாலும் போடணும். ஸோ ஒரு தடவை கொஞ்சம் ஓடினதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு சைடில் இருக்க உளுந்து எல்லாம் கொஞ்சம் மேலே நிற்கும் பார்த்தீங்களா, எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டேன். ஸோ இப்போது அந்த பாத்திரம் இதையும் கழுவி வச்சிடலாம் அப்படின்னு 10-15 நிமிஷத்துக்குள்ளே டக்குன்னு மசிஞ்சிரும். ஸோ பாருங்கள், ஓடுறப்ப கையும் விடக்கூடாது. சின்ன ட்ரம் இல்லையா, கையில் அடிபட்டுரும். அதனால் இதே இது பெரிய சைஸ் கிரைண்டர்னா ஓடுறப்பயே நீங்கள் உள்ளே கை விடலாம். இந்த கிரைண்டரில் வந்து அந்த மாதிரி விட்டால் கையில் அடிபட்டுரும். அதனால் ஆஃப் பண்ணிட்டு தான் இது பண்ணணும். ஸோ இப்போது எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் முன்னாடி கல் உப்பு சேர்த்துட்டேன். தேவையானது கல் உப்பு சேர்த்துட்டு ஒரு 4-5 சுற்று சுற்றுனதும் மாவை இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், ஈஸியாக திறந்தோன்னா டேப்லேருந்து வரா மாதிரி வரும். நான் கொஞ்சம் சைடில் இருக்கிறதெல்லாம் வரட்டுமே அப்படின்ட்டு இந்த மாதிரி சாய்ச்சி விடுவேன். ஸோ நல்லா முக்கால்வாசிக்கு மேலே வந்துடும். அதுக்கப்புறம் பாக்கி இருக்கிறதுல கொஞ்சமாக தண்ணி ஊற்றி திருப்பியும் ஆன் பண்ணி விட்டோம்னா 2 சுற்று சுற்றுச்சுன்னா எடுத்து ஊற்றிட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சது. வெயிட் ரொம்ப கம்மி ஆக்சுவலாக. இந்த ட்ரம் பெரிய இது பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட்டாக இருக்கும். இது வந்து நம்ம மிக்சி ஜார் ஹேண்டில் பண்ணுற மாதிரி ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம். ஸோ இந்த கிரைண்டர் வீடியோவில் பார்த்தீங்கன்னா கீழே இப்பயும் என்னை திட்டி திட்டி எல்லாம் கமெண்ட் போடுவாங்க. நான் என்னமோ வியாபாரம் பண்ணுற மாதிரி நானும் காசு கொடுத்து வாங்கியிருக்கேன் அமேசானில். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு கீழே என்னமோ நான் தான் பிஸ்னஸ் பண்ணுறேங்கிற மாதிரி வாங்காதீங்க, ஏமாத்துறாங்க, அது இது அப்படின்னு எல்லாம் போடுவேன். எனக்கு சிரிப்பாக இருக்கும், மக்களுக்கு எப்படி இப்படி எல்லாம் தோணுது அப்படின்னு. நம்ம யூஸ் பண்ணுறோம், பார்த்து யாராவது கேட்பாங்க, என்ன மாதிரி யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு ரிவ்யூ வீடியோ போடுறது. ஸோ மாவை பாருங்கள், தண்ணி அலசிட்டு எடுத்தே ஊற்றிட்டேன். அந்த மூடி திறக்காமல் அப்படியே நம்ம எடுத்து ஒரு அலசி அலசி அதில் ஊற்றிட்டு நல்லா பாத்திரம் கழுவுற மாதிரி ஸ்க்ரப்பர் வச்சு கழுவிட்டோம் அப்படின்னா க்ளீனாக போயிடும். அந்த கல் எடுக்கல சில டைம் உங்களுக்கு மாவு போகல அப்படின்னு டவுட் இருந்தது அப்படின்னா பழைய டூத் ப்ரஷ் இல்லைன்னா இதுக்குன்னே மெலிஸ் ப்ரஷ் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதை வச்சு தேய்ச்சோம் அப்படின்னா ஈஸியாக போயிடும். நல்லா கழுவி வைக்கலன்னா நார்மல் கிரைண்டர்னாலும் சரி இந்த கிரைண்டர்னாலுமே சரி உளுந்து வந்து அதில் ஒட்டிகிட்டு இருந்ததுன்னா அடுத்த தடவை மாவு அரைக்கிறப்போ ஒரு மாதிரி ஊச நாத்தம் வரும். அதனால் எப்பயுமே கிரைண்டர் மட்டும் நல்லா கழுவி வச்சிடணும். வெளியிலலாம் கடைகளில் லோக்கலில் மாவு வாங்குறவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மாவில் ஊச வாடை வரும், ஒழுங்காக கழுவாமல் விட்டுருவாங்க. அதனால் அந்த மாவில் வந்து அந்த மாதிரி ஒரு ஸ்மெல் வரும். சில பேர் தான் அந்த மாதிரி ஒழுங்காக க்ளீன் பண்ணாமல் வச்சுருப்பாங்க. நல்லா அரைக்கிறவங்க கிட்ட வாங்கிக்கலாம் ஆக்சுவலாக. ஸோ மாவு வந்து நல்லா கையாலையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். அதிலே கல்லுலேயே நம்ம உப்பு போட்டு அரைச்சிட்டோம், இருந்தாலும் புளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நல்லா கை விட்டு ஒரு தடவை அடித்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டேன். இந்த பக்கம் கிரைண்டரையும் நல்லா தொடச்சி எடுத்து வச்சிடலாம்.
அவ்வளோதான். ஏற்கனவே பாத்திரமும் மத்தியானம் சாப்பிட்டதுமே கழுவி வச்சுருந்தேன். அந்த பாத்திரத்தெல்லாம் நான் இந்த மாவு மசிஞ்சிட்டு இருந்தப்போ எடுத்து அடுக்கிட்டேன் அதையும். ஸோ அவ்வளோதான். என்ன டின்னர் வேலை தான். டின்னருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ராத்திரி தோசை, சட்னி நேற்று கையேந்தி பவன் ஸ்டைலில் சட்னி அரைச்சது இருக்குது. அதனால் பொடியும் அந்த சட்னியும் வச்சுட்டு இன்றைக்கி டின்னர் சிம்பிளாக முடிச்சிட வேண்டியது தான். ஸோ டே டைமில் கொஞ்சம் கர்டைன் போட்டு விட்டுறது, ரொம்ப வெயில் தெரியுது அப்படிங்கிறனால. மணி பார்த்தீங்கன்னா இப்போ 6 மணி ஆகுது. ஸோ கர்டைன் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து இப்போ பால்கனி கதவை நல்லா திறந்து விட்டுட்டோம் அப்படின்னா ஈவினிங்கில் வந்து நல்லா காற்றடிக்கும். டே டைம்லுமே காற்று இருக்கும். பாருங்கள், 6 மணி ஆச்சு இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு. அவ்வளோதான். குளிச்சுட்டு திருப்பியும் டைம் பாஸ், ஏதோ ஒரு தெலுங்கு படம் போட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஒடேலாவா என்னவோ ஒன்று. இன்னும் ஃபுல்லாக பார்த்து முடிக்கல. அதுக்குள்ளே 7:30 மணி ஆச்சு. சரி டின்னர் பண்ணிடலாம் அப்படின்னு ஊத்துப்பா மாதிரி தோசை ஊற்றிட்டுருக்கேன். ஏற்கனவே இந்த மாவுமே கூட இப்போ பார்த்தீங்கன்னா இட்லிக்கு அரிசி பருப்பு தனியாக ஊற வைக்காமல் சேர்த்தே வச்சு அரைச்சிட்டு ஈஸியாக 2 நாளைக்கு ஒரு தடவை கொஞ்சம் கொஞ்சம் அரைச்சிக்கிறது. சுட்டு கொடுத்தேன். அப்பாவும் பொண்ணும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவர் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ நானும் அண்ணுவும் பேசிகிட்டே சாப்பிட்டுட்ருக்கோம். ஹோப் இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம். Love you all.